தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கம் கண்ட பொழுது அவருக்கு ஒரே ஒரு எதிரிதான், அது திமுக மாத்திரம்தான். அம்மா அவர்களுக்கும் ஒரே ஒரு எதிரிதான், அது திமுக மாத்திரம்தான். ஆனால் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பக்கம் நமது பரம்பரை எதிரியாகிய தீய சக்தி திமுக, இன்னொரு பக்கம் துரோக சக்தியான பழனிசாமி கும்பல். இதை இரண்டையும் எதிர்க்க வேண்டிய கட்டாயத்திலே அம்மாவின் தொண்டர்கள் நாம் இருக்கிறோம். இங்கு அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்தவுடன் தனி நீதிமன்றம் அமைத்து அவர்களை எல்லாம் உள்ளே தள்ளுவன் சொன்னாரா இல்லையா? கொடநாடு கொலைக்காரரை உள்ளே தள்ளுவேன்னு சொன்னார். அசம்பிளிலே நெருங்கி விட்டோம்னாரு. சும்மா அட்டகத்தி, புரியுதா? தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் எங்க பார்த்தாலும் திருட்டு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வரப்பெல்லாம் ரவுடி ராஜ்யம் தொடங்கிடும். அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புல இருந்தப்ப ரவுடிகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான், தெரியுமில்ல உங்களுக்கு? எல்லா இடத்துலையும் கஞ்சா, கள்ளச்சாராயம். வீட்டில் உள்ள பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பவே பயப்படுகின்ற அளவிற்கு இன்றைக்கு கஞ்சா போதை பழக்கம் பெருகிவிட்டது. இப்பெல்லாம் பருவம் தவறிய மழை, இந்த குளோபல் வார்மிங்னால பருவம் தவறிய மழை, திடீர்னு ஒரே பகுதியில் அதிக மழை, இப்ப தூத்துக்குடி திருநெல்வேலியில் பெஞ்ச மாதிரி பொதுமக்கள், விவசாயிகள் எல்லாரும் விவசாயத்தையும் உடைமைகளையும் இழந்து கஷ்டப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் மாற்று திட்டம் கிடையாது. விவசாயிகள்லாம் போராடுறாங்களே, மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், கெயில் பைப்பு திட்டம், இது போல எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்தது திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில தான். திமுக காலத்துல தான் தமிழ்நாட்டில் வந்துச்சு. அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புல இருந்தாதான் அதெல்லாம் தடுத்து நிறுத்தி வச்சாங்க. ஏன் இன்னொன்னு சொல்றாரு உதயநிதி, ஊரெல்லாம் போய் போய் சொல்றாரு, நீட் தேர்வை ஒரே கையெழுத்துல நீக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்காங்களே. அந்த நீட் தேர்வை இவங்க காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில இருந்தப்பதான் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க. மீண்டும் ஆட்சிக்கு மத்தியில வர வேண்டும் என்று ஸ்டாலின் துடித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், இங்க வந்து ருசி கண்டாச்சு. 10 வருஷமா ஆட்சி பொறுப்புல இல்ல. அம்மா இறந்த பிறகு பழனிசாமி தயவுல இங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் பழனிசாமி வகைரா மேல எந்த கேஸும் போடல. 7% இந்த 3 ஆண்டுகள்ல பட்டியலின மக்கள் மீது வன்கொடுமை, அவர்கள் மீது தாக்குதல் போன்றவை தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில. பழங்குடியினர் மீது 72% என்ற 3 ஆண்டுகள்ல அதிகரிச்சிருக்கு. பெண்கள் மீதும் 25% மேல் பெண்கள் மீது வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கு. எந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி நம்ம ஏமாற்றார இந்த ஆட்சியில அதை பார்க்கும் பொழுது வெக்கக்கேடாக இருக்கிறது. ஏற்கனவே கல்வி கடன் எல்லாம் ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. எப்படி விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன்கள் எல்லாம் ரத்து செய்வோம், நகை கடன்கள் எல்லாம் ரத்து செய்வோம்னு சொல்லி ஏமாத்தின மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலை குறிவைத்து ஒரு ஏமாற்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகத்தான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அனைத்து தரப்பு தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், பெரிய தொழில் நடத்துபவர்கள் என அனைவரும் இந்த ஆட்சியிலே கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ பெண்களுக்கெல்லாம் உரிமை தொகைன்னு சொல்லி ஒரு 50% பெண்களுக்கு தான், பெண்மணிகளுக்கு தான் அடைஞ்சிருக்கு. அதிலேயே ஏமாற்று வேலை. மக்களை ஏமாற்றி எப்படியாவது விளம்பர வெளிச்சத்திலே வெறும் கருத்து கணிப்புகள் என்ற திணிப்பிலே மக்களை மறைமுகமாக மூளை செய்ய சலவை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தேர்தல் நேரத்தில் இந்த 3 ஆண்டுகள்ல அவங்க சம்பாதித்து வைத்திருக்கிற வேர்வை சிந்தி உழைத்து சம்பாதித்திருக்காங்கல்ல திமுக, ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்து பாவம் நமது மக்கள் ஏழை எளியவர்கள் தானே, அவங்களெல்லாம் விலைக்கு வாங்கிடலான்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த கூட்டணிக்காக நீங்கள் வாக்களித்தீர்கள். ஆனால் 5 ஆண்டுகளில் 39 பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லியில் இருக்காங்க. என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு? வந்த கருத்து கணிப்புகளுக்கும் நேர் மாறாக அந்த கருத்து கணிப்புகள் இருக்கு.
சார், அமெரிக்காவிலேயே வந்து இவிஎம்.
இந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோடைய பையன் வந்து அரசியலுக்கு வர்றது வாரிசு அரசியல் கிடையாது, அந்த லிஸ்ட்லேயே உள்ளது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என் பையனே இல்லைன்னு கூட சொல்லிட்டு போயிடுவார். அவங்க விடுங்க, அவருக்கெல்லாம் போய் பதில் சொல்லி நேரத்தை வாங்க.